Dhanusu தனுசை பொறுத்த வரைக்கும் பிறந்தது ஒரு இடம், வாழ்வது ஒரு இடமாகவே இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களின் பூர்வீகத்தில் நீங்களே நினைத்தாலும் உங்களால் வாழ முடியாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில வெளிநாட்டில் கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய dhanusu rasi அன்பர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுடன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஏன்? உள்நாட்டிலே வாழ்பவராக இருந்தாலும் பிறந்தது ஒரு இடம், வாழ்வது ஒரு இடமாக நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்களின் அவல நிலை மாறப்போகுது. சொல்லவே மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. அதாவது கடந்த ஆறு ஏழு மாதங்களாக சரியான சம்பளம் கூட இல்லாமல், அந்த நிலைமையை வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியாமலும் நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் வேலை மாறப்போகுது. அதாவது நீங்க எதிர்பார்த்த வேலை உங்களை நோக்கி வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்கள் உங்களின் வாழ்க்கையில் தீர்ந்து விட்டது. நிம்மதியாக இருங்க, நம்பிக்கையோட இருங்க. மிகப்பெரிய உயரத்தை நோக்கி dhanusu நகர்வதை எவராலுமே தடுக்க முடியாது. இனியும் உங்களை நீங்களே தரைக்குறைவாக எடை போடாதீர்கள். உங்களை தரைக்குறைவாக எடை போட்டு உங்களுடைய உறவே வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன உறவு இந்த காலகட்டத்தில் திரும்பி வந்தே தீரும். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், விதியே தலைகீழாக மாறும். அப்படி மாறும் பொழுது நீங்க இரண்டு விஷயங்களை யாருக்குமே கொடுக்காம இருக்கணும். முதல் விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம். இரண்டாவது விஷயம் உங்களினுள் இருக்கக்கூடிய கோபம். இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க யார்கிட்டையும் கொடுக்காம இருந்தாலே போதும், எந்த விதமான தீமைகளும் மேன்மேலும் தனுசை தொடராமல் இருக்கும். மிகப்பெரிய அளவில் பிரிந்த சொந்தங்கள் இணையக்கூடிய காலம்தான் இது. பிரிஞ்சு நீங்க வருந்திக்கிட்டு இருந்தா இன்னொரு உறவு உங்களுக்கு அமையக்கூடிய காலம். அதாவது விவாகரத்தே ஆகியிருந்தாலும் தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே தன்னம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த செப்டம்பர் மாதத்தோட முடிவில் உங்களின் தொழில் தொடங்கும். அதாவது மிகப்பெரிய அளவில் தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு பல வருடங்களாக கனவு காண்டுகிட்டே இருக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்க முடிவதில்லை. உங்களால் மிகப்பெரிய அளவில் உங்களின் தொழிலை தொடங்க முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்க என்ன விஷயத்தை கையில் எடுக்கின்றீர்களோ அந்த விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஸ்வரூபமாக மாறியே தீரும். மிகப்பெரிய உச்சத்தை dhanusu அடைந்தே தீரும். தயவு செய்து தேவையில்லாத நட்பை நீங்க தவிர்க்கணும். கூடா நட்பு கேடு விளைவிக்கும். உங்க மனதிற்கே தெரியும் இந்த நட்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு. தயவு செய்து அந்த நட்பை தவிர்த்துட்டு உங்களின் வாழ்க்கையில நீங்க முன்னோக்கி செல்லக்கூடிய விஷயங்களில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி இருக்க வேண்டும் என்றால், குதிரைக்கு இருபுறமும் கண்கள் கட்டப்பட்டிருக்கும், அதை போல உங்களின் பார்வை நேர்பார்வையாக தான் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக இரவில் பயணம் செய்வதை நீங்க தவிர்க்கணும். உங்களுடைய நெருங்கிய நண்பராகவே இருந்தாலும் அவருடைய அழைப்பு வந்ததுமே நள்ளிரவாகவே இருந்தாலும் தயவு செய்து வீட்டை விட்டு கிளம்புவதை நீங்க தவிர்க்கணும். இந்த காலகட்டத்தில் அதாவது உஷ்ணத்தையும் கோபத்தையும் எரிச்சலையும் தரக்கூடிய செவ்வாயே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. மிகப்பெரிய அளவில் உங்களின் செயல்களாலும் முயற்சிகளாலும் லாபங்கள் அதிகரிக்க போகுது. நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏழு கெட்டது கூடவே வருமா. அதனால நாம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கவனமாக இருந்தாலே போதும், நாம நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம். தனுசுல இருக்கக்கூடிய முதியோர்கள், உங்களின் பேர குழந்தைகளை விட்டு பிரிந்து இருக்கிறீங்க இல்லையா, அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், பிரிந்த உறவுகள் உங்களின் அன்பை தேடி வரக்கூடிய காலம்தான் இது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் உங்களால் பேர குழந்தைகளை அள்ளி அணைத்து கொஞ்ச முடியாமல் இருந்தது. மிகப்பெரிய அளவில் அந்த செல்வ பிள்ளைகளுடன் நீங்க சேர்ந்து இணைந்து வாழக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இனியும் உங்களுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் இந்த மண்ணில் விழவே கூடாது. தனுசுல இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் நிச்சயமாக சுபிக்ஷமாக வாழ்ந்தே தீருவீர்கள். அதை எவராலும் தடுக்கவே முடியாது. நம்பிக்கையோட இருங்க. dhanusu ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், செவ்வாயே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனின் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். மாலை வேளையில் அந்த ஆதவன் மறைவதற்குள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய முருகனை சென்று வாரத்தில் ஒரே ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் அந்த முருகனின் வேலாயுதமே உங்களுக்கு துணையாக இருக்கும். முடிந்தால் சிறுவாபுரி முருகனை சென்று தரிசிச்சுட்டு வாங்க. முடியாத விஷயங்களும் முடியும். மிகப்பெரிய அளவில் dhanusu மீண்டு எழக்கூடிய காலம்தான் இது. அதனால கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கசப்பான எண்ணங்களை சுமப்பதை நிறுத்துங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே கடந்த காலத்துல உங்களை ஏமாற்றியவர்களை பற்றியும் அவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகப்பெரிய அளவில் நீங்க கடந்த காலத்தை மறக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்துல தாழ்மையா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தில் உழைத்தால் உங்களை இந்த ஜெகத்தில் எவராலையுமே வீழ்த்த முடியாது. காரணம் என்னன்னா, நிறைய பேர் உங்களுக்கு குழி வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குழியிலிருந்து இன்றும் dhanusu தப்பிச்சுக்கிட்டே இருக்குன்னா உங்களின் நெஞ்சில் ஏதோ ஒரு மூலையில் இறை நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை மட்டுமே தான் உங்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்குது. அதனால நீங்க அழைக்கவில்லை என்றாலும் சரி, அந்த முருகன் உங்களை தேடி நிச்சயமாக வந்தே தீருவான். அப்படி இருக்கும் சமயத்துல இனி தனுசுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வரவே வராது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். வேலையை இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய dhanusu rasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அந்த வேலையால் உங்களின் குடும்ப சூழ்நிலைகள் மாறும். உங்களின் குடும்பத்தையே நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் பொழுது தயவு செய்து எந்த விதமான காரணங்களையும் சொல்லி தட்டி கழிக்காமல் இருங்க. ஒரு முறை மட்டுமே விதி வழிவிடும். அந்த விதியே நமக்கு வழியை காட்டும் பொழுது இறைவன் மேல் நம்பிக்கையை வைத்துவிட்டு நாம அந்த பாதையில நடந்து போகணும். தேவையில்லாம எந்த விஷயத்தையும் நினைத்து நீங்களே உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு மேல அடகு கடையில் வைத்த நகைகளில் ஏதோ ஒரு நகை உங்களை தேடி வரும், உங்களின் இல்லத்தை நாடி வரும். அப்படி நீங்க திருப்பி எடுத்து கொண்டு வந்த நகையை உடனே அணியாமல் உங்களின் பூஜை அறையில் வையுங்கள். மூன்று நாட்கள் அந்த நகை அங்கேயே இருக்கட்டும். மிகப்பெரிய அளவில் செல்வத்திற்கே அதிபதியான மகாலட்சுமியின் அருள் உங்களின் தங்கத்தின் மேல் விழும்பொழுது கொண்டு வந்த நகை எந்த காலத்திலும் அடகு கடையை நோக்கி செல்லவே செல்லாது. மிகப்பெரிய தேவ ரகசியம் இன்னைக்கு தனுசை தேடி வந்திருக்குன்னா dhanusu வாழ்க்கையில படிப்படியா முன்னேற போகுது அப்படின்னு தான் அர்த்தம். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.